ரோட் சைடில் நடக்கிற மிகப்பெரிய ஸ்கேம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ரோட் சைடில் SIM sales, instant loan, bank account புதுசாக ஓப்பன் பண்ணி தரேன் அப்படின்னு நிறைய பேர் பார்ப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிம் சேல்ஸ் எடுத்துக்கோங்க. அவங்க உங்ககிட்ட ஒரு டைமுக்கு மேலே அவங்க ஆதார் பயோமெட்ரிக்கை கலெக்ட் பண்ணாங்க அப்படின்னா அங்கே ஸ்கேம் நடக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு சிம் ஆக்டிவேஷன் போட ஒரு டைம் உங்கள் ஆதார் ஃபிங்கர் பிரிண்ட் பயோமெட்ரிக் ஸ்கேன் பண்ணாலே போதுமானது. ஆனால் அவங்க நெட்வொர்க் இஷ்யூ, டிவைஸ் எடுக்கல, ஆப் ஒர்க் ஆகல அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட மோர் தென் 2 டைம் 3 டைம் வாங்குறாங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, உங்கள் பயோமெட்ரிக் யூஸ் பண்ணி AEPS Aadhaar enabled payment system அது மூலியமாக உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க மணியை ட்ரா பண்ணுறாங்க. அது ஒரு ஐடியில் ஸ்டோர் ஆகும். அதுலேருந்து அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்பாங்க. இவங்க அக்கௌண்ட்டுக்கு தான் போயிருக்குன்னு கூட உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்புறம் பேங்க் பேலன்ஸ் கம்மியாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணும்போது தான் உங்களுக்கே தெரியும் ட்ரா பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் அது யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி ஸ்கேமில் அதிகமாக பாதிக்கப்படுறது எழுத படிக்க தெரியாதவங்களும் வயசானவங்களும் தான். இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறவங்கள பார்த்தா ஒரிஜினல் கம்பெனி பர்சன்ஸ் மாதிரி தான் யூனிஃபார்ம் கூட எல்லாமே வச்சிருப்பாங்க. பட் நீங்கள் திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரிஜினல் கம்பெனி ஸ்டாஃப்ஸே கிடையாது. ஸோ அதான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஸ்கேமில் நீங்கள் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களோட biometric, Aadhaar details and personal details எதையுமே எப்போவுமே ரோட் சைடில் இருக்க தேர்ட் பர்சன் கிட்ட ஷேர் பண்ணாது.